வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் பட்டம்புதூர் அருள்மிகு ஸ்ரீ ராஜகாளி அம்மன் தரிசனம். இன்றைய தினம் திருக்கார்த்திகை மற்றும் புதன்கிழமையை முன்னிட்டு அம்பிகைக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று புத பகவானுக்கே உரித்தான பச்சை நிற வஸ்திரம் சாற்றி மலர் மாலைகள் சூடி ஆபரணங்களும் வஸ்திரம் ஆபரணங்கள் சூட்டி அம்பிகை வந்து அழகாக காட்சியளிக்கின்றாள். அம்பாள் எப்படி இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் புத பகவானுக்கு உகந்த தினம் என்பதனால் கல்வியில் மந்த நிலையில் உள்ளவர்கள், ஆடிட்டிங் மற்றும் எழுத்து பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்களும் அனைவரும் வந்து ராஜகாளி அம்பிகையை தரிசித்து பதினாறு நெய் தீபம் ஏற்றி அம்பிகை வழிபட அம்பிகை வந்து தடைகளை நீக்கி கல்வியிலும் ஆடிட்டிங் மற்றும் பத்திரப்பதிவில் உள்ள தடைகளை நீக்கி வளம் பெற வைப்பாள். காலத்தை வெல்லக்கூடிய காளியை வழிபடுவோருக்கு கவலைகள் அனைவரும் அனைத்தும் நீங்கும் என்பதனை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வருக. பட்டம்புதூர் ராஜகாளியம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் கிராமம். இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.